எனக்கு இந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேறிட்டா போதும், என் வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லை இப்படி நினைக்கிறீங்களா? நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் உங்களுக்கு இருக்கா? அப்போ கரெக்டான வீடியோவுக்கு தான் வந்திருக்கிறீங்க. இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நான் சொல்ற முறைப்படி நீங்க எழுதி என்ன வரம் கேட்டாலும் மின்னல் வேகத்துல உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன வார்த்தைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி, மகா சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல நீண்ட நாட்களா நிறைவேறாம இருக்கக்கூடிய வேண்டுதல் நமக்கு உடனடியா நிறைவேறதுக்கு நாம எழுத வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தி தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மகா சிவராத்திரி நாளே ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா தான் நமக்கு இருக்கு. அதுலயும் இந்த 2024வது வருஷத்துல வரக்கூடிய இந்த சிவராத்திரி பாத்தீங்கன்னா 300 ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு வருது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி 5 யோகங்கள் இந்த நாள்ல நமக்கு ஒன்னா கூடி இருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமையில வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு தேதி 8. இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய 2 2 4ங்கிற நம்பரை ஆட் பண்ணும்போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி தேதியிலையும் வருஷத்திலேயோ மாசத்திலேயோ ஒரே நம்பர் வரும்போது அந்த நாள்ல இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு இன்னமுமே ஸ்பெஷலான நாளா இருக்கு. அடுத்ததா இந்த 8ங்கிற நம்பர் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரமும் சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளா இருக்கு. எல்லா விதத்திலையும் இந்த நாள் நமக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அதனால இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் தவறாம நீங்க செய்யுங்க. நம்ம சேனல்லையுமே எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாள்ல பணவரவை அதிகரிக்கிறதுக்கு நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா 2 விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ரெண்டுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைதான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு சிவபெருமான நினைச்சு சிவபெருமானுக்குரிய ஸ்லோகம் ஒன்ன நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் தமிழ்ல இருக்கக்கூடிய எளிமையான ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஸ்லோகத்தை இன்னைக்கு 6 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். 2000 முறை சிவநாமம் சொல்லியதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் இருக்கிறவங்க இந்த நாள்ல என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் உங்களுக்கு 2 மெத்தட சொல்ல போறேன். வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும், வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இப்போ நாம நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு இன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். அடுத்ததா நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒயிட் பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது மூணுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலரை இன்னைக்கு யூஸ் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். குறிப்பா ஒரு பெஸ்டான டைமை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓகேவா இருந்தா அந்த டைம்ல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்னைக்கு மகா சிவராத்திரி 4 கால பூஜை சிவன் கோவில்ல நடக்கும். இந்த 4 கால பூஜையில ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கு. இதுல 3வது கால பூஜை பாத்தீங்கன்னா பார்வதி தேவி சிவபெருமான வழிபட்ட நேரம். இந்த நேரத்துல நாம நம்ம வேண்டுதல்களை அந்த சிவபெருமான் கிட்ட வைக்கும் போது அது நிச்சயமா நமக்கு நிறைவேறும். இந்த 3வது கால பூஜை எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா நைட்டு 12:31 மணிக்கு மேல 3:30 வரைக்கும், அதாவது நாளைக்கு அதிகாலை 3:30 வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்தை நீங்க முடிஞ்சா பயன்படுத்திக்கோங்க. இதுல நமக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. நான் 9 மணிக்கு தூங்கிட்டு அதுக்கப்புறமா 12:30 மணிக்கு எந்திரிச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்க நைட்டு 12:30 மணி வரைக்கும் முழிச்சிருந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க தூங்குங்க. இப்படி இவ்வளவு நேரத்துக்கு என்னால முழிச்சிருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம், அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இருந்தாலும் அந்த 3வது கால பூஜை இருக்கக்கூடிய நேரத்துல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க இதுக்காக மெனக்கெட வேண்டாம். நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செஞ்சா கூட போதும். இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்துக்கோங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செய்யணும். எந்த வேண்டுதல் முக்கியமா உங்களுக்கு உடனடியா நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க.
அந்த வேண்டுதலை வரமா சிவபெருமான் கிட்ட நீங்க கேளுங்க. அதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. காம்பஸ் வச்சு, வளையல வச்சு, ஏதாவது மூடி வச்சு கூட இந்த சர்க்கிள் நீங்க வரைஞ்சுக்கலாம். கையாலேயே கூட வரைஞ்சுக்கலாம். ஆனா சர்க்கிள்ல நடுவுல எந்த விதமான கேப்பும் இருக்கக்கூடாது. ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து நீங்க முடிக்கணும். இப்ப இந்த சர்க்கிள்குள்ள உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில நீங்க எழுதிக்கோங்க. சப்போஸ் நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக வேண்டுதல் வைக்கிறீங்கன்னா அவங்களோட பேரை எழுதிட்டு கீழே வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில, வேலை கிடைக்கணும்னா வேலைன்னு எழுதுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க பணம்னு சொல்லி எழுதுங்க. அதே மாதிரி நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம்னு சொல்லி எழுதிக்கோங்க. இங்கிலீஷ்ல, தமிழ்ல எதுல வேணாலும் நீங்க எழுதலாம். இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா அந்த சர்க்கிள்க்கு கீழே உள்ள இடத்துல ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க 27 டைம்ஸ் 27 முறை எழுதுங்க. அந்த சர்க்கிள்க்கு கீழே பேப்பர்ல இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க எழுதலாம். அப்படி இல்லைன்னா அந்த பேப்பரை பின்பக்கமா திருப்பி கூட நீங்க எழுதலாம். இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை எழுதணும். இன்னைக்கு வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க, அதாவது அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலோ, பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலோ, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலோ என்ன பண்ணலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதே மாதிரி பேப்பரை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அந்த மூன்றாம் கால பூஜை இருக்கக்கூடிய நேரத்தை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்ப பேப்பரை எடுத்துக்கிட்டு அதுல நான் சொன்ன மாதிரி சர்க்கிளை வரைஞ்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் என்னவோ அதை நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா சிவா மேஜிக் பிகின் now இந்த ஸ்விட்ச் வேர்டை 27 முறை நீங்க எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க பூஜை அறையில கூட இந்த பேப்பரை வச்சுக்கலாம். வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க பீரோல இந்த பேப்பரை நீங்க வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா கிச்சன் ஷெல்ஃப்ல, கபோர்ட்ல கூட இந்த பேப்பரை நீங்க மடிச்சு வச்சுக்கலாம். இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னா, உங்க வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். உங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த பேப்பரை எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. செடிக்கடியில, மரத்துக்கடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியில கூட இந்த பேப்பரை நீங்க புதைச்சு வைக்கலாம். முழு நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த மகா சக்தி வாய்ந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் கூட உடனடியா நிறைவேறும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.